வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம என்ன செய்தி பார்க்க போறோம்னா, நடிகரும் கட்சி தலைவருமான சரத்குமார் அவர்கள் சென்ற கேரவன்ல சொகுசு பேருந்துல மோதி விபத்து 13 பேர் படுகாயம் அடைந்திருக்காங்க. இப்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே பரபரப்பாகவும் பேசப்பட்டு வருகிறது. சரத்குமார் அவர்களுக்கு என்னாச்சு, எதனால இவருக்கு இப்படி நடந்ததுன்னு நிறைய செய்தி சேனல்ல வெளியிட்டு வந்திருக்காங்க. வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்ல அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருவா. நம்ம தமிழ் சினிமாவில் மிக 90-80 காலகட்டத்தில் கொடிகட்டி பறந்தவர்னா அது நம்ம சரத்குமார் அவர்தான். இவருக்கென்றே தனி ரசிகர் கூட்டமே இருக்காங்க. சரத்குமார் என்ற திரைப்படம் வந்தாலே போதும், அந்த திரைப்படம் 100 நாட்கள் ஓடி வசூல் சாதனை பெறும். அந்த அளவுக்கு தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய உச்சம் தொட்ட நடிகராகவே இவரை சொல்லலாம். சரத்குமார் என்ற திரைப்படம் வந்தாலே போதும், அந்த அளவுக்கு ரசிகர்கள் உற்சாகப்படுத்தி முதல் நாள் முதல் காட்சிக்கு போவாங்க. அந்த அளவுக்கு இவருக்கு ரசிகர் கூட்டம் இருந்திருக்கு. சரத்குமார் சென்ற கேரவன் சொகுசு பேருந்தில் மோதி விபத்து, 13 பேர் படுகாயமடைந்திருக்காங்க. தமிழ் திரையுலகில் சுப்ரீம் ஸ்டாராகவும் சமத்துவ மக்கள் கட்சி தலைவருமாக இருந்து வருவர்தான் நடிகர் சரத்குமார் அவர்கள். இவர் சிவகங்கை மாவட்டம் திருப்பூரில் அவர் குலதெய்வமான ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோவில் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்வதற்காக குடும்பத்துடன் சென்றிருக்கிறாரு. சரத்குமாருடன் மனைவி நடிகை ராதிகா, மகள் நடிகை வரலட்சுமி சென்றிருக்காங்க. குலதெய்வ வழிபாட்டுடன் அதே பகுதியில் அமைந்துள்ள மேலும் சில கோயில்களுக்கும் சரத்குமார் சாமி தரிசனம் செய்வதற்காக சென்றிருக்கிறார். இதற்காக கேரவனும் வரவழைக்கப்பட்டிருந்தது. நடிகர் சரத்குமார் அவர்கள் கோவிலுக்கு வந்த பின் கேரவன் திண்டுக்கலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த கேரவன் திரும்பி திருப்பத்தூர் அருகே கேரவன் சென்றிருந்த போது எதிரே வந்த பேருந்தின் மீது மோதி கோர விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் பேருந்தின் பயணம் செய்த 12 பேர் படுகாயமடைந்திருக்காங்க. கேரவனிலிருந்து ஒருவருக்கு லேசான காயம் ஏற்பட்டது. இந்த சம்பவம் கும்பாபிஷ விழாவில் சிறிது நேரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. கோவிலில் சாமி தரிசனம் முடித்துவிட்டு அந்த புகைப்படங்களை பதிவிட்ட சரத்குமார், என் தந்தை பிறந்த தலக்காவூர் கிராமத்தில் பிரதிஷ்டை செய்வதற்காக ஸ்ரீ வரசித்த விநாயகர் திருக்கோவில் மற்றும் ஸ்ரீ வளாயம் கிராமத்தில் பிரதிஷ்டை செய்வதற்கு எங்கள் குலதெய்வம் ஸ்ரீ காமாட்சி அம்மன் திருக்கோவிலின் அஷ்டபந்தமான மகாகும்சம் நிகழ்வும் கலந்து கொண்டேன். எங்களுக்கு குடும்பத்துடன் அழைப்பு ஏற்கப்பட்டது அந்த ஊர் மக்கள் சார்பாக. அந்த அழைப்பை ஏற்றும் நேற்று இன்று கலந்து கொண்ட சொந்த பந்தங்களுக்கு, ஆலய பங்காளிகளுக்கும், கிராமத்து பெரியவர்களுக்கும், ஊர் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி என கூறினார். விழாவில் நிறைவடைந்த முன்பு சரத்குமாரிடம் மக்களவைத் தேர்தலில் கூட்டணி குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. தேர்தலில் போட்டியிடுவது, கூட்டணி அமைப்பது குறித்து நாளை பிப்ரவரி 24ஆம் தேதி திருச்சியில் நடைபெறும் கட்சியின் நிர்வாக குழு கூட்டத்திற்கு பின்பு முடிவு செய்யப்படும். மக்களவைத் தேர்தலில் நான் போட்டியிடுவதா வேண்டாமா என்பது குறித்து நாளை அறிவிக்கப்படும் என்று பதிலளித்துள்ளார் நடிகர் சரத்குமார். சமத்துவ மக்கள் கட்சியின் தலைவருமான நடிகர் சரத்குமார் அவர்கள். இப்போது பார்த்தீங்கன்னா இந்த செய்தி தான் சோசியல் மீடியாவில் வைரல் ஆகி வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.